எல்லாருக்கும் வணக்கங்க. என்னோட பேர் கார்த்திக். ஸோ நான் வந்து பாண்டிச்சேரியிலேருந்து வரேன். நான் என்னுடைய மனைவி இந்த கிளாஸ்க்கு வந்திருக்கிறோம். ஸோ எதுக்காக வந்தோம், என்ன காரணம்னா, எல்லாருக்கும் ஒரு காரணம் இருக்கும். எனக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து சோஷியல் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கிறேன். எது மாதிரின்னு கேட்டிங்கன்னா, போய் நம்ம மரம் நடுறது, ஆர்கானிக் ஃபார்மிங், அப்புறம் ஏரி குளங்கள்லாம் வந்து சுத்தப்படுத்துறது, இது மாதிரி பல்வேறு இடங்கள்ல பல்வேறு பேர் கூட நபர்கள் கூட நான் பண்ணிகிட்டு இருக்கிறேன். அப்போ நான் கோயம்புத்தூரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐயாவோட ஃபார்மில் தங்கியிருந்தேன். ஸோ அவருக்கு வந்து ஏஜ் ஒரு 65ங்க. அப்போது என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா, நான் அவர் கூட இருக்கும்போது எங்கள் கூட தான் அவர் வருவார், பணி செய்வார். அப்புறம் பார்த்தா எனக்கு ஒரு டயர்டு வந்துடும், நான் போய் படுத்துருவேன். திரும்ப பார்த்தா அவர் தொடர்ந்து அந்த வேலைகளை பணிகளை சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் என்னால் எழுந்திருக்க முடியாது. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு 4:30 மணிக்கு எழுந்துட்டு இங்கே சொன்ன எல்லா பயிற்சிகளும் பண்ணிகிட்டு இருப்பார். 6 மணிக்கு ஃப்ரெஷ்ஷாக வந்துடுவார். இப்போ எனக்கு என்ன எனக்குள்ள டவுட் வந்ததுன்னா, நான் ஏன் இங்கே வந்த காரணம், எனக்கு உடலில் பிரச்சனை இல்லை, மனசில் பிரச்சனை இல்லை, அப்புறம் ஏன் இங்கே வந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வயசு இப்போ 33ங்க, அவருக்கு 65ங்க. ஏன் அவரை மாதிரி என்னால் இருக்க முடியல? அவர் பண்ணுற அந்த வேலைகளை, அவர் சாப்பிட்ற அதே சாப்பாடு தான் நான் சாப்பிட்றேன், அவர் கூட தான் நான் இருக்கிறேன், அவர் கூட என்னால் ஒரு வயசு பையனாக இருந்து ஈடு கொடுத்து ஓட முடியல. இது சொல்லுவாங்க, இது ஓடுற பாம்பு மிதிக்கிற வயசுன்னு. என்னால் பார்த்தா எனக்கு ஒரு டவுட் வந்துருச்சு. இப்போவே நமக்கு வந்து காலையில் எழுந்திருக்க முடியல, ஐயா பண்ணுற பணி கூட எழுந்து போக முடியலன்னா அவர் வயசில் நான் எப்படி இருப்பேன் அப்படின்னு நான் நினச்சி பார்த்தேன். அப்போ பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அப்புறம் ஐயா கிட்ட போய் நான் பேசினேன். பேசினதுக்கு என்னால் முடியலைங்க ஐயா அப்படின்னதுக்கு, நான் பயிற்சி பண்ணுறேன் அப்படின்னா எனக்கு ஒரு டவுட் வந்தது. பயிற்சினா ஒரு காலையில் எழுந்து பண்ணுற வேலையை ஆல்ரெடி நம்ம நிறையா பண்ணுறாங்க. இது இல்லாமல் பயிற்சின்ற பேரில் ஒரு மணி நேரம் பண்ணால் எனக்கு இன்னும் டயர்டு தானே ஆகணும். இவர் எது கையை காலை சுற்றுறாரு, ஆட்டுறாரு, எல்லாம் பண்ணுறாரு, டயர்ட் ஆகாமல் திரும்ப என்ன அவர் ஃப்ரெஷ்ஷாக வராரு அப்படின்னு எனக்கு வந்து. அப்புறம் அவர் சொன்னார், இது நான் சொன்னால் புரியாது, நீ கிளாஸுக்கு ஆலியாருக்கு போங்க அப்படி சொல்லி சொன்னார். சரி ஐயா சொல்கிறாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் தான் நான் இங்கே வந்தேன். நான் இப்போ 5 நாள் வந்து பயிற்சி முடிச்சுட்டேன் முழுசாக. இப்போ எனக்கு வந்ததுக்கு அப்புறம் என்ன இருக்குது இப்போ இந்த 5 நாள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உடம்பு பற்றி சொல்லுவாங்க, பயிற்சி சொல்லுவாங்க, நம்ம வருவோம் அப்படின்ற நோக்கத்தில் வந்தோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பல டாபிக் கவர் பண்ணாங்க. உடம்புனா என்ன, மனசுனா என்ன, சமுதாயம்னா என்னன்னா, ஸோ தனி மனித ஒழுக்கம்னா என்ன, ஆசைனா என்ன, ஆசை சீர்படுத்துதல் எப்படி, ஒரு குடும்பத்துக்கு கூட ஒரு சமுதாயத்துக்கு கூட எப்படி நம்ம வந்து வாழுறது. ஏன்னா இது எல்லாருமே நம்ம சொசைட்டியில் இருக்கும்போது எல்லாரையும் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ இப்போ எல்லாரு கூடயும், இப்போ நான் மட்டும் பயிற்சி கட்டு நான் மட்டும் அப்படி இல்லாமல் எப்படி நம்ம சமூகத்தோடு சேர்ந்து வாழுறது, இயற்கையோட எப்படி நம்மளை இணைச்சிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 10 டாபிக் மேலே ஒரு 10 விதமான ஆசிரியர்கள் வந்து சிறப்பான முறையில் பயிற்சி எடுத்து கொடுத்தாங்க. இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஜஸ்ட் நம்ம பேசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அது ஒரு ஸ்டேஜில் எல்லாருக்கும் டயர்ட் ஆகிடுது. நம்மளே நிறைய இடத்துக்கு போயிட்டு இருக்கும்போது. ஸோ அந்த வகுப்பை வந்து திட்டமிட்டபடி பண்ணி கொடுத்துருந்தாங்க. திட்டமிட்டது எப்படின்னா, காலையில் 1 மணி நேரம் ஒரு 1 ஹவர் ஒரு பயிற்சி அப்படின்னா, அதுக்கப்புறம் ஒரு பிரேக்கு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உரையாடல், பாஸ் என்ன என்ன என்னென்ன என்ன மனசுனா அப்படின்னு நம்ம லிசனிங் கேட்குறது. ஸோ திரும்ப ஒரு லஞ்ச் பிரேக்கு. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 நாளுமே எந்த ஒரு தோய்வுமே இல்லாமல் ரொம்ப சிறப்பாக திட்டமிட்ட முறையில் அழகாக 5 நாளுமே பண்ணி கொடுத்தாங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், முதல் 2 நாள் எனக்கு வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருந்தது உடல் பயிற்சி. ஏன்னா இது வரைக்கும் நான் பண்ணதில்லை.
நான் எதையும் பண்ணி திடீர்னு வந்து உடம்ப வளைக்கணும் போகணுன்னும் போது எனக்கு அது எனக்கு கஷ்டமாக தான் இருந்தது. என்னடா 2 நாள் வந்து கொஞ்சம் எப்படி இருக்குன்னு பார்த்தேன். பட் 3வது நாள் 4வது நாள் வந்து பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி எனக்கு பழக்கமாயிடுச்சு. இப்போ எனக்கு என்ன தோணுதுன்னா, இன்னொரு நம்ம ஒரு ரெண்டு வாரம் இது ஒரு தொடர்ந்து நம்ம ஒரு 3 வாரம் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக இது வந்து நான் அப்படியே ஃபுல்லாக நம்ம பண்ணிக்க முடியும். டைம் வந்து ஒரு 1 ஹவர் நம்ம ஒதுக்குனா போதும் அப்படின்ற கான்ஃபிடென்ட் இப்போ எனக்குள்ளே வந்திருக்கு. ஸோ இங்கே வந்ததில் எனக்கு என்ன பயன் தெரியுது அப்படின்னா, உடல் ரீதியாக மட்டும் இல்லாமல் மன ரீதியாக இல்லாமல், ஸோ எல்லா எப்படி ஒரு வெளியே போய் நம்ம எப்படி எல்லாரு கூடயுமே சேர்ந்து நம்ம இணக்கமாக வந்து நம்ம எப்படி நம்ம வந்து எல்லாரையும் அனுசரித்து ஒத்துழைச்சி வாழுறது அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எனக்கு வந்து ரொம்ப நல்லா புரிஞ்சிருக்குதுங்க. இப்போ வந்து நான் என்ன செய்யலான்னு இருக்கிறேன்னா, இது வந்து கண்டிப்பாக இது வந்து நான் ஃபாலோ பண்ணணும். அப்போ கட்டாயமாக நான் வந்து இங்கே அடுத்தது ஒரு மாதம் பயிற்சி 21 நாள் பயிற்சியில் வந்து நான் என்னுடைய மனைவி இங்கே தங்கலான்னு இருக்கிறேன். ஏன்னா இதை நான் வந்து இப்போ 5 நாள் பண்ணோம். ஜஸ்ட் நான் வீட்டுக்கு போயிட்டு அப்படியே நம்ம பேசிட்டு திரும்ப செல்ஃபோன் எடுத்து நைட்டு பார்த்துட்டு காலையில் எழுந்துட்டு நான் இதே மாதிரி இருக்கிறத விட இங்கே தங்கி திரும்ப இதை முழு நேரமாக நான் எடுத்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்திருக்கிறேங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கேம்பஸுங்க நிர்வாகம் வந்து அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன கேட்டிங்கன்னா, உள்ளே என்ட்ரு ஆனதுலேருந்து நம்ம கூட பேசின விதமாக இருக்கட்டும், ஃபார்ம் ஃபில் பண்ண விதமாக இருக்கட்டும், செக்யூரிட்டி நம்மக்கிட்ட கேட்ட விதமாக இருக்கட்டுங்க, உள்ள கேண்டீனில் சாப்பாடு கொடுத்த விதமாக இருக்கட்டும், ரூமாக இருக்கட்டும், ஸோ இங்கே இருக்கிற பணி ஆள்களாக இருக்கட்டும், ஸோ நிர்வாகம், ஊழியர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக அந்த உள்ளே வந்தாலே உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குங்கிற எனக்கு தெரிஞ்சுது ரொம்ப ஒரு அமைதியான ஒரு இடம். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுப்பாடு உள்ள ஒரு சுதந்திரம். சில இடத்துல ரொம்ப நம்மளை இப்படி உட்காரு அப்படி உட்காருன்னு ரொம்ப ஆணி அடித்த மாதிரி உட்கார வச்சிருவாங்க. இங்கே அப்படி இல்லை. ஸோ எல்லா பயிற்சி ஆசிரியர்களுமே கூடவே இருந்து நமக்கு எப்படி அதை கைட் பண்ணாங்க, கூட இருந்து நான் இப்போ தப்பாக பண்ணேன் அப்படின்னா அதை சரியாக பண்ணணும் அப்படின்னா சிறந்த முறையில் ஜஸ்ட் நம்ம ஒரு இப்படி தான் பண்ணணும் அப்படி இல்லாமல் இப்படி பண்ணுங்க, இதை நீங்கள் தப்பு பண்ணுறீங்கன்னா நம்ம அவங்க கண்ணுக்குள்ளே ஜஸ்ட் நம்ம சொல்லித்தரது அப்படி இல்லாமல் கூடவே இருந்து ஆசிரியர்கள் ஆசிரியராக எனக்கு தெரியல, அந்த ஸ்டேஜில் ஏறுற வரைக்கும் ஆசிரியராக இருந்தாங்க. கீழே வந்ததுக்கப்புறம் நம்ம நண்பர்கள் மாதிரி இப்படி பண்ணுங்க. சில பேர் நம்ம டவுட் வரும் கேட்கறது, பட் எனக்கு எதுவுமே வரல கேட்கறது மீன்ஸ் ஏன்னா அவங்க கரெக்டாக சொல்கிறாங்க. நம்ம ஏதாவது ஒன்று கேட்டோம் அப்படின்னா டவுட்டு கேட்க தயக்கம் வரல. எது கேட்டாலும் ஃப்ரெண்ட்லியாக நமக்கு ஈஸியாக எனக்கு வந்து ரொம்ப ஆசிரியர்கள் எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. அது மாதிரி வந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 டாபிக் மேலே கவர் பண்ணியிருப்பாங்க. வந்து பேசின அனைத்து ஆசிரியர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. என்ன ரீசன் கேட்டிங்கன்னா எல்லாருமே ஒரு ஒரு டாபிக் கவர் பண்ணாங்க. ஸோ ஒரு ஒரு டாப்பிக்லுமே ஸோ ஒரு ஒரு நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு விஷயம் மைண்டில் எனக்கு ரீச் ஆயிருக்கும். ஸோ எல்லா ஆசிரியருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சிறப்பான முறையில் நமக்கு புரிஞ்சு அது லைஃப்பை எப்படி இப்போ நான் வெளி உலகத்துக்கு இப்போ நான் போகிறேன், இந்த 5 நாள் முடிஞ்ச ஆழியார் விட்டு வெளியே போகிறேங்க. வெளியே போனால் வெளி உலகத்தில் இந்த சமுதாயத்தில் நான் எப்படி வந்து என்ன ஒரு ஒரு ஒழுக்கம் உள்ள அதே டைமில் ஒரு சுதந்திரம் உள்ள எல்லார் கூடயும் எப்படி நம்ம சஸ்டைனபிளாகி நம்ம இருக்கிறது, அந்த சொசைட்டியில் எப்படி நம்மளை இணைச்சிக்கிறது, நம்ம எப்படி வாழறது அப்படின்றத எனக்கு ரொம்ப அருமையான முறையில் சொல்லி கொடுத்த அனைவருக்குமே இங்கே வந்து நான் நன்றி தெரிவிச்சிருக்கிறேன் நான். ஸோ வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.